நாயுடுகளின் ஓட்டை குறிவைத்தே GD Naidu, Narayanasamy Naidu என திமுக அரசு பெயர் வைப்பதாக குற்றம் சாட்டியுள்ள சீமான், கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களுக்கும் நடிகனை பார்க்க சென்று உயிரிழந்தவர்களுக்கும் பணத்தையும் வேலையையும் கொடுக்கும் அரசு மின்னல் தாக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தை பார்ப்பதில்லை என கடிந்துரைத்துள்ளார்.
கோவையில் ஐயா சிடி நாயுடு, ஜிடி நாயுடு அவர் பேரை அந்த 2000 கோடி ஏறக்குறைய 1750 கோடி கிட்ட அரசு காசை செலவு பண்ணி ஒரு மேம்பாலம் கட்டியிருக்கிறார்கள். அதற்கு ஜிடி நாயுடு என்ற பெயர் வைக்கிறார். நாயுடு என்பது சாதி பேர் இல்லை, சயின்டிஸ்ட் பேர் என்பதை நான் இப்போதுதான் அவர்கள் சொல்லி அறிகிறேன். எப்படி இருக்கு பாருங்க, நாயுடுங்கிறது சாதி பேராம், சீமானுக்கு மட்டும் அது சாதி பேர் என்று தெரிகிறதே. சாராயம் குடித்து செத்தவனுக்கு காசு கொடுக்குது, ஓடுது. அவன் பிள்ளைய நான் படிக்க வைப்பேங்குது, அவனுக்கு அரசு வேலை கொடுப்பேங்குது, 10 10 லட்சத்தை எடுத்து கொடுக்குது. எல்லா பையனும் போய் பார்க்கிறான். சட்டப்படி குற்றத்தை கொழுப்படுத்து போய் குடிச்சு செத்ததை, நடிகனை பார்க்க போய் சிக்கி செத்ததுக்கு 34 லட்சம் கொடுக்குது. 34 லட்சம். ஒரு இடிவிழுந்து விளைநிலத்தில, வேளாண்மை நிலத்தில உழைத்துக் கொண்டிருந்த நம்ம அக்காவும் தங்கையும் செத்து போன 5 பேரை ஏறிட்டு பார்க்க ஒரு நாதி இல்லை இந்த நாய் பய நாட்டுல. செத்து விழுந்த நெத்தியில ஒத்தரவா போட்டு வைக்க ஒரு வயதர வரல. இதாண்டா இவங்க ஆட்சி.